அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நொடிப்பொழுதில் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு அது பொருந்தும். வலிவேதனைகளை அதிகமா சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கையில இரண்டு படி ஏறினா நான்கு படி சறுக்கி விட்டுருக்கும். நம்ம எந்த இடத்துல தொடங்கினோமோ அந்த இடத்துலயே வந்து நிற்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல சிரமங்கள், பல போராட்டங்கள், பல தேவையில்லாத அவமானங்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா? ஏழரை சனி முடிஞ்சா நல்லது நடக்காதா? குரு பெயர்ச்சி முடிஞ்சா, ராகு கேது பெயர்ச்சி நடந்தா நல்லது நடக்காதா? இப்படி தலை சுற்றி போய் நிற்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியா நீங்க இழந்த அனைத்து விஷயங்களையும் மீட்பதற்கான காலம் வந்துடுச்சுன்னு சொல்லணும். உங்க மன உளைச்சலிலிருந்து விடுபடுவதற்கான நேரம் வந்துடுச்சுன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அதுதான் இந்த வீடியோ மூலமா சொல்றோம். கால புருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசி பாக்கியஸ்தானம்னு தான் பேரு உங்க ராசி. ஆனா பாக்கியமே எதுவும் பல பேருக்கு கிடைச்சிருக்காது. என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னு தெரியுதோ தெரியலையோ, ஆனா எல்லாருமே நமக்கு பாவம் செய்யறாங்கிறது மட்டும் நல்லா புரியுது. சுத்தி உள்ளவங்களுடைய சந்தோஷத்துக்கும் சுத்தி உள்ளவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, மனசளவுல பொருளாதார ரீதியா பல சிக்கல்களை நீங்க அதிகமா சந்திச்சுட்டீங்க. ஏற்கனவே சந்திச்சிட்டீங்கன்னு தான் சொல்லணும். இந்த சிக்கல்கள் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தா, முதல் சிக்கல் தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம். இந்த குடும்பம்ங்கிறது பிரம்மாஸ்திரம் மாதிரி. அதாவது ஒருவருடைய வலியை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் நிலவிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம் வேலை வாய்ப்பு. வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா, இல்ல அந்த வேலை நமக்கு எந்த மாதிரி அவஸ்தைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அடுத்து மூன்றாவது விஷயம், இந்த பினான்ஸ்ங்கிறது உங்க வாழ்வாதாரத்திலும் சரி மன நிம்மதியிலும் சரி டோட்டலா கெடுத்துருதுங்கிறது தான் உண்மை. அடுத்து நான்காவது விஷயம், இதுதான் ரொம்ப முக்கியம், தனி மனித தோல்வி. இந்த தனி மனித தோல்விங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பான ஒரு விஷயமா போயிடுச்சு. ஏன்னா ஒரு நபர் அடுத்த நபரால தோற்கடிக்கப்படுவார். ஒரு நபர் மற்றவங்களுடைய முடிவாலேயோ மற்றவங்களுடைய சொல்லாலேயோ கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த தனுசு ராசி அன்பர்கள் மட்டும் அவங்க எதனால கஷ்டப்படுறாங்க, எதனால வருத்தப்படுறாங்கன்னு பார்த்தா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு சுத்தி நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவங்களும் ஒரு காரணம்னு தான் சொல்லணும். ஏன் இந்த அளவுக்கு சொல்றோம்னா, மனசுல தைரியம் அதிகமா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. அந்த தைரியம் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையை தாங்கும் சிந்தனைகளும் கேப்பபிலிட்டி இருந்தாலும் சில இடங்கள்ல அன்புக்காக தோல்வி அடையறாங்க, நம்பிக்கை வச்சு ஏமாற்றப்படுறாங்க. இவங்களுக்கு ஒரு மூணு பாயிண்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லைட்டா ஒரு அலசு அலசணும்னா, கடந்த ஆண்டுல குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு ஏற்படாம இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு திருமணம் தோல்வியை கொடுத்திருக்கும், ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். பண ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான தகராறு ஏற்பட்டிருக்கலாம். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் அதிகமா சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலர் மனசளவுல காயங்கள்ங்கிறது அதிகம் ஏற்பட்டிருக்கும். இவங்களுடைய சொல் செயல் இரண்டும் வெவ்வேறா மாறி இருக்கும். இதுக்கு ஒரு முடிவுங்கிறது ஏற்படுமா, இல்ல காலம் இப்படியே போயிடுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதியில மிகப்பெரிய அதிவேகமான முன்னேற்றம் காணக்கூடிய ஆண்டா இருக்க போது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க மன உளைச்சல் முழுவதும் சரியாக போகுது. முதல் விஷயம், ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க வேலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு வேலையில இருந்து அந்த வேலையை விட்டா எவ்வளோ வருத்தமா இருக்கும், அந்த வேலையிலிருந்து வலி வேதனை எவ்வளோ ஏற்படும், வேலை நிரந்தரமா மாற்றப்படும் இந்த ஆண்டு. அடுத்து எதிரிகளுடைய தொல்லை, குறிப்பா பணி சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகள் வகையில இருந்த தொந்தரவுகள் தொல்லைகள் விலகும். வேலை பலு குறையும், ஆனா வேலையில இடமாற்றம்ங்கிறது கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கலாம், பதவியில சிறு சிறு குழப்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். வேலையில இருக்கக்கூடிய ப்ரமோஷனா இருக்கட்டும் பதவி உயர்வுகளா இருக்கட்டும் கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது விஷயம், படிப்புல மாணவர்கள் சிறந்து விளங்குவீங்க. படிப்புல ஏற்பட்ட சிறு சிறு மிஸ்டேக்கா இருக்கட்டும் தொய்வா இருக்கட்டும், மார்க்கு கம்மியா வாங்குறீங்க அப்படின்னா இல்ல அரியர்ஸ் வைக்கிறீங்கன்னா அதை கிளியர் செய்யறதுக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறதுக்கும் மேற்படிப்பு படிக்கிறதுக்கும் பிடித்த கல்லூரி பிடித்த இடம் கிடைக்கிறதுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. திருமணம், அதாவது திருமணத்தை இரண்டு வகையா பிரிக்கலாம். முதல்ல திருமணம் ஆகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு கட்டாயமா இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். ஏன்னா ஏழுல குரு பகவான் வருவதனால உங்களுக்கு பரிபூரண குரு பலன்கிறது கிடைக்குது. திருமணம் ஆன தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துல பல சிக்கல்கள், பல தோல்விகள், பல அசிங்கங்கள், பல அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல. ஆனா இந்த அனைத்தும் உங்களுக்கு பரிபூரண நிம்மதியுடன் விடுதலையை கொடுக்கும் அப்படின்னா அது கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வருதுங்கிறது பெருசா பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு மாதம் பேசாம இருக்கிறது, இரண்டு மாதம் பேசாம இருக்கிறது, அது கூட பிரச்சனை கிடையாது. ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கும் நம்பிக்கையின் அளவு குறையுது பாருங்க, அந்த நம்பிக்கையில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுது பாருங்க, அந்த ஏற்றத்தாழ்வுகள் நிரந்தரமா மாறிடுமோங்கிற எண்ணம் ஏற்படுது பாருங்க. அதே மாதிரி சந்தேகங்கள் நிரூபிக்கப்படுது, அசிங்கங்கள் வெளியில தெரிய வைக்கப்படுது.
அவமானங்கள் புரிந்துக்கப்படுது, நம்பிக்கை தோல்வியடையுது, அன்பு இல்லை அப்படின்னு ஒரே நிமிஷத்துல தெரியுது பாருங்க. அப்ப தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா கிட்டத்தட்ட வெடிச்சிரும். அதுவும் ரிஷபராசியையும் கடகராசியையும் திருமணம் செய்த தனுசு ராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பல இடங்கள்ல பெரும்பாலான வலிவேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா அதிகமான டிவோர்ஸ், அதிகமான பிரிவினை, திருமணம் ஆகியும் தனியா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பேருக்கு குடும்பம் நடத்தக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்துருவோன்னு ஒரு நம்பிக்கையோட, சின்ன நம்பிக்கையோட இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இப்படியே வாழ்ந்துருவோமோ, வேற என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் தன்னுடைய வாழ்க்கைய மாற்றக்கூடிய வல்லமை இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட போராடிட்டு இருக்காங்க. அதுதான் தனுசு ராசியுடைய மிகப்பெரிய பிளஸ்னே சொல்லணும். பொருளாதார ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு சிக்கலில் இருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்கும் விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு இந்த காலகட்டத்துல. முதல்ல கூட்டு தொழில ஒரு தோல்வி, எதிர்பாராத ஒரு லாபத்துல நஷ்டமா போய் முடியறது, அதே மாதிரி கடன் சுமை அதிகரிக்கிறது, நம்ம தவறான முடிவு எடுத்துக்கலாமா அப்படின்னு சிந்தனையில இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு பெஸ்டான காலகட்டமா நிச்சயமா இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான அமைப்புகள், யோகங்கள் இந்த காலகட்டத்துல உண்டாகும். அதே மாதிரி பணம் காசுங்கிறத தாண்டி குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரசாங்க உத்தியோகம் அபரிமிதமா கிடைக்கும். உங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், தனித்திறமைகள் வெளிப்படும். தனித்திறமைகள்ல கால் பதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நிறைய பேருக்கு மெடல், அவார்ட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்க பெயர் பொறிக்கப்படும், உங்க படங்கள் ஓடும், உங்க பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டா இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும். ஆண்டின் பிற்பகுதி மிக சிறப்பா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம அடைகள் வைத்தது கூட நிச்சயம் இந்த காலகட்டத்துல மீட்டலாம். கடன் சுமை குறையும். நம்பிக்கையோட இருங்க. முக்கியமா அரசியல்ல வெற்றி, பொருளாதார வெற்றி, தனிநபர் வெற்றி, இப்படி வெற்றிகள் நிறைய உண்டு இந்த காலகட்டத்துல. உங்க மறைமுக ஆசைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறினாலும் நிச்சயம் திருப்திகரமா இருக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் மறைமுகமாகவும் ஆபத்தாவும் இருந்தாலும் சரி, நியாயமா பொறுமையா நடக்கக்கூடிய ஆண்டு இது. இந்த காலகட்டத்துல மனமகிழ்ச்சி கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டுங்கிறத நூறு இல்ல இருநூறு சதவீதம் சொல்லலாம். மயிலாடுதுறை மயூரநாதரை சென்று வணங்கி வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டுல எதிர்பார்ப்பில்லாத வெற்றியை மயூரநாதர் நிச்சயம் கொடுப்பார்னு நூறு சதவீதம் சொல்லலாம். இந்த வீடியோ அவசியம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறத நம்புறோம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.